அன்பு உறவுகளே, அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நேரத்துக்கு சாப்பிடுங்க, ஆரோக்கியமான உணவை சாப்பிடுங்க. டேஸ்ட்டுக்காக மட்டும் சாப்பிட்டு உடம்பை கெடுத்துக்காதீங்க. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். எவ்வளோ பேர், புகழ், பணம், சொத்து எல்லாமே இருந்தாலும் ஆரோக்கியமான உடல் நலம் இருந்தால் மட்டும்தான் இவைகள் எல்லாத்தையுமே நம்மளால் அனுபவிக்க முடியும். அதனால் எல்லாத்தையும் விட ஆரோக்கியமான உடல் நலம் தான் இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் வாழ்க்கையில் நாம் கடைபிடிக்க வேண்டியது. இன்றைக்கி பன்னீர் கிரேவி எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். சப்பாத்தி மாவு ஒரு 10 நிமிஷம் நல்லா மாவை எடுத்து அரை கிலோ பாக்கெட் மாவை தனியாக ஒரு பாத்திரத்தில் கொட்டிட்டு ஒரு கிண்ணத்தில் தண்ணி எடுத்து அதில் தூளுப்போ இல்லை கல்லுப்போ போட்டு நல்லா உப்பு தண்ணியை கரைச்சிட்டு மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசைஞ்சு பால் மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் ஆகும், அதுக்கு மேலே ஆகாது. அரை மணி நேரமாவது நல்லா ஊறணும். அந்த மாவு நல்லா ரெஸ்ட்லேயே விட்டுருங்க. அதுக்கு மேலே எண்ணெய் மட்டும் தேய்ச்சி விட்டுருங்க மாவில் சுற்றி, ஏன்னா வறண்டு போகாமல் இருக்கும். சப்பாத்தி மாவு ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ பன்னீர் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். பன்னீர் வந்து 100 கிராம் 125 ரூபா ஒரு பேக்கெட் பன்னீர் வாங்கியிருந்தா. இந்த பன்னீரில் முதல்ல என்னென்ன பயன்கள் இருக்குன்றதை பார்த்துடலாம். உயர்தர புரதம் உள்ளடக்கம் இந்த பன்னீரில் இருக்கு. உணவு உண்பவர்களுக்கு பன்னீர் ஒரு சிறந்த புரதம் மூலம். இது தசைகளுடைய வளர்ச்சிக்கு பெரிய அளவில் உதவுகிறது. எலும்புகளையும் வலுப்படுத்துது. பன்னீரில் உள்ள கால்சியம் எலும்புகள் மற்றும் பற்களை வலுப்படுத்த உதவுகிறது. 100 கிராம் பன்னீரில் 18 கிராம்லேருந்து 20 கிராம் வரைக்கும் புரதச்சத்துக்கள் நிறைவாக இருக்கு. இதய ஆரோக்கியத்துக்கும் உதவுகிறது. பன்னீர் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது. புரத சத்து அதிகமாக இருக்கிறதுனால பன்னீர் பசியை கட்டுப்படுத்தி ஆரோக்கியமான எடைக்கும் வழிவகுக்கிறது. சர்க்கரை நோயும் கட்டுப்படுத்துகிறது பன்னீர். பன்னீரில் உள்ள அமினோ அமிலங்கள் இரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுக்குள்ள வைத்திருக்க உதவுகிறது. செரிமானத்திற்கும் உதவுகிறது. மலச்சிக்கலையும் தடுக்கவும் உதவுகிறது. விட்டமின் டி பன்னீரில் இருக்கிறதுனால கால்சியத்தையும் உறிஞ்சுவதற்கு உதவுகிறது. ஆயுர்வேதத்தில் மருத்துவத்தில் பன்னீர் ஆயுர்வேத மருத்துவத்தில் மருத்துவ குணங்களுக்கு பல்வேறு விதத்தில் பயன்படுத்தப்படுகிறது இந்த பன்னீர். பன்னீர் வந்து ஃப்ரிட்ஜில் இருந்தது. 100 கிராம் பன்னீரை அப்படியே எடுத்துகிட்டு வந்திருந்தேன். பேக்கெட்டை மட்டும் கட் பண்ணிவிட்டு அதை நல்லா கழுவிட்டு ஒரு தடவை பொடியை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ பன்னீர் எப்படி கிரேவி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் முதல்ல பன்னீருக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். முந்திரி பருப்பு பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. தக்காளி, வெங்காயம், பூண்டு, இஞ்சி இவைகள் எல்லாத்தையுமே நீங்கள் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி தனியாக எடுத்து அதை ஆற வச்சு மிக்சியில் மாற்றி அரைச்சிக்கோங்க. முந்திரி பருப்பு, தக்காளி, வெங்காயம், இஞ்சி, பூண்டு அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து மசாலா. அடுத்து நம்ம பன்னீர் வந்து தாளிக்கிறதுக்கு முன்னாடி இந்த க்யூபாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, க்யூப்ஸை பன்னீரை, அது கூட காஷ்மீரி மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு, கரம் மசாலா இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா ஒரு 10 மினிட்ஸ்க்கு ரெஸ்ட்டில் விட்டு நெய் விட்டு இதை நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். டீப் ஃப்ரை வேணாம், ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் ஃப்ரை பண்ணால் போதும். ஸோ இந்த மாதிரி வரும், உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும். ஸோ இதை நீங்கள் தனியாக எடுத்து ஆற வச்சுடுங்க. அடுத்து நம்ம கடாய் வச்சு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் நல்லெண்ணெய் விட்டு நல்லெண்ணெயில் அது கூட எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு பட்டை, லவங்கம், இந்த வாசனை பொருட்கள் எல்லாமே சேர்த்து நல்லா பொன்னிறமாக வந்த பிறகு நீங்கள் இந்த அரைச்சி வச்சுருக்கீங்க இல்லையா, முந்திரி, தக்காளி, வெங்காயம், இஞ்சி, பூண்டு கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கோங்க. நல்லா மைய வேண்டாம். இந்த அரைச்சி வச்சுருக்கிறத நல்லா மிக்சியில் போட்டு மைய அரைச்சிட்டு அதை நீங்கள் எடுத்து இந்த எண்ணெய் காஞ்சிருக்கு இல்லையா, நல்லெண்ணெய் விட்டுருக்கோம் இல்லையா, அந்த நல்லெண்ணெய் விட்டுருக்கிறதுல நீங்கள் இந்த விழுதுகளையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. உண்மையிலே அவ்வளோ ஒரு நல்ல மணமாக இருக்கும். கிரேவியும் உங்களுக்கு அவ்வளோ ஒரு வாசனையாக சூப்பராக வரும். இந்த விழுதுகளை பாருங்கள், எப்படின்னா ரொம்ப மையாக அரைக்கலாம், கொஞ்சம் விழுதுகள் அப்படியே இருந்துச்சு, ஒன்றும் பாதியமாக தான் அரைச்சிருக்கேன். அதை போட்டு நல்லெண்ணெயில் நல்லா வாசனை பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. திட்டமாக காஷ்மீரி மிளகாய்த்தூள், உப்பு, மஞ்சள் தூள், கிரேவிக்கு தேவையான தண்ணி விட்டு நல்லா நீங்கள் இதை கொதிக்க விட்டுடுங்க. நல்லா கொதி வந்த பிறகு உங்களுக்கு எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு ஓரமாக வரும் அந்த குழம்புல கிரேவிலேயே. அதுக்கு பிறகு நீங்கள் ஏற்கனவே பன்னீரில் காஷ்மீரி மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு போட்டு ஃப்ரை பண்ணி வச்சுருப்பீங்க. அந்த பன்னீரை இந்த குழம்புல கிரேவிலாம் எடுத்து நீங்கள் போட்டு ஒரு 5 to 10 மினிட்ஸ்க்கு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டவுடனே கடைசியாக இறக்கும்போது கஸ்தூரி மேத்தி போட்டு இறக்கலாம். அது கூட கொத்தமல்லியும் தூவி நீங்கள் இறக்கலாம். சப்பாத்தி கூட இது நீங்கள் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நான் சாப்பாட்டுக்கு கூட இதை பிசைஞ்சு நான் சாப்பிட்டேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. வீட்டில் எல்லாருமே கூட சாப்பிட்டாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த புரத சத்துக்கள் நிறைந்த இந்த பன்னீர் கிரேவியும் சாப்பிடுங்க. விலை கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. எப்படியோ ஒரு 250 ரூபாய்க்கு மேலே ஆச்சு எல்லா பொருளும் வாங்கி செய்யறதுக்கு. இருந்தாலும் இது ரொம்ப நல்லது உடலுக்கு. அதனால் நீங்கள் ரெஸ்டாரண்ட்டில், ஹோட்டல்ஸில் வாங்கி சாப்பிட்றத விட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சுட சுட நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே பரிமாறலாம். நமக்கும் ஒரு பெரிய திருப்தி வரும், நம்ம ஒரு ஆரோக்கியமான சாப்பாடு வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்கோன்னு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் நிறைய மசாலா சேர்க்க மாட்டேன். ஏன்னா எங்கள் மாமியாருக்கு வந்து திட்டமாக மசாலா சேர்க்கணும். அதிக மசாலா சேர்த்தா அவங்களுக்கு வயிறு வலி அந்த மாதிரி சில பிரச்சனைகள் வயசாகிறதுனால இருக்குது. அதனால் உங்களுக்கு தேவையான மசாலா வேணும்னா கூட நீங்கள் கொஞ்சம் கூட சேர்த்து நீங்கள் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அன்பு உறவுகளே, இப்போ நான் சப்பாத்தி மாவு ஏற்கனவே நான் அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே அதை நான் பிசைஞ்சு ரெஸ்ட்டில் விட்டுட்டு தான் இந்த கிரேவி நான் தாளிக்க வந்தேன். இப்போது சப்பாத்தி மாவு நல்லா சூப்பராக நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. ஸோ இப்போ நான் கொஞ்சம் கல்லில் கோதுமை மாவை போட்டு சப்பாத்தி திரட்டிட்டேன். இப்போ நான் சப்பாத்தி போய்ட்டு சுட போகிறேன். சப்பாத்தி கூட இந்த பன்னீர் கிரேவி அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. பாப்பா 2 நாள் சாப்பிட்டா அவளுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். உண்மையிலே பாப்பா வந்து அதை ஃப்ரை பண்ணும்போதே, பன்னீரை ஃப்ரை பண்ணும்போதே எடுத்து எடுத்து சாப்பிட்ருவாள். குழந்தைங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன விளையாட்டு, ஒரு சந்தோஷம். அதனால் நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. ஏன்னா ஆரோக்கியமான ஒரு பன்னீர், புரதங்கள் நிறைந்தது, நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்தது இந்த பன்னீர். அதனால் எல்லோரும் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. வாழ்க்கையில் எது பின்னாடியும் அதிகமாக ஆசைப்பட்டு ஓட வேண்டாம். நம்ம கண்டிப்பாக உழைப்போம், வாழ்க்கையில் நல்லா இருப்போம். கஷ்டப்படுறவங்களுக்கு, ஏழை எளியவங்களுக்கு, உணவில்லாத தவிக்கிறவங்களுக்கு, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு என்ன பண்ணணும்னு நினைக்கிற நிறைய பேருக்கு நம்மால் இயன்ற உதவிகளை நிச்சயமாக நம்ம செய்வோம். நம்ம தொடர்ந்து உழைப்போம், முன்னேறுவோம். நம்மால் இந்த உலகத்துக்கும் வீட்டுக்கும் நாட்டுக்கும் முடிகிற நல்ல செயல்களை செய்வோம். அன்பு உறவுகளே, இப்போது சப்பாத்தியும் பன்னீர் கிரேவியும் சரியாக நல்லா சூப்பராக வந்துருச்சு. கிரேவியில் எண்ணெய்லாம் தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. ஃப்ரெண்ட்ஸு, இப்போது இது வந்து 2 நாளைக்கு முன்னாடியே இதை நான் அப்லோட் பண்ண நினச்சேன். இதை வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே எடுத்த வீடியோ. மழையில் கனமழைக்கு உதவி, வீட்டில் வேலை, இந்த மாதிரி தொடர்ந்து வேலைகள் இருந்ததுனால ஜுரம் வந்துருச்சு, உடம்பு முடியல. அதனால் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு இந்த வீடியோ. ஆரோக்கியமாக இருங்க அன்பு உறவுகளே.